லண்டனில் தொழிலதிபராக விளங்கும் அன்பு நண்பர் நாகா அவருடைய இரண்டு சிக்கன் கடைகளுக்கு நாங்கள் பயணம் செய்திருந்தோம். அந்த வகையில் முதலாவது கடையாக தற்பொழுது புதிதாக திறக்கப்பட்டு 2 வாரங்களையான அந்த கடைக்கு பயணம் செய்துள்ளோம். அந்த சிக்கன் கடையிலுடைய உள்ளக கட்டமைப்புகள், பணியாளர்கள் மற்றும் அங்கு சிக்கனை எவ்வாறு குக் பண்ணுவது, விற்பனை செய்வது என்பது தொடர்பாக இந்த காணொலியில் முழுமையாக பார்க்கலாம். பிரித்தானியாவில் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு தொழிலதிபர்கள் இவரும் ஒருவராக காணப்படுகிறார். அமெரிக்காவினுடைய மூன்றெழுத்து உணவகம் ஒன்றிற்கு ஈடான முறையில் இங்கே அத்தனை பொறியியல் கருவிகளும் கொள்வனவு செய்யப்பட்டு அதற்கேற்ப இந்த சிக்கன் கடை இங்கு காணப்படுகிறது. பிரபலமான கடையாக காணப்படுகிற மோலி சிக்கன் கடை அதனுடைய பெயரை வைத்திருப்பது வேறு யாருமில்ல, அவரும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தமிழர் ஆவார். அவ்வாறு 124க்கு மேற்பட்ட கடைகள் பிரித்தானியா எங்கும் இருப்பது குறிப்பிடத்தக்கது. அவ்விதமே இந்த மோலி சிக்கன் கடையின் இரண்டு கடைகளின் உரிமையாளராக நாகா அவர்கள் காணப்படுகிறார். இதோ இந்த காட்சியில் அந்த காட்சிகளை பார்க்கலாம் வாருங்கள். இவர்தான் முதலாளி அன்பு நண்பர் நாகா அவர்கள். இதோ வாருங்கள், காட்சிக்குள் போகலாம். வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தில் பார்வையிட்டதாக சொல்லுங்கள். அங்கு ஒரு சிக்கன் விங்ஸ் உங்களுக்கு இலவசமாக தரப்படும்.
இளைய தலைமுறை எழுந்து வர வேண்டும், எங்கள் நாடு மலர வேண்டும். நாடு மீளவே நாங்கள் வருகிறோம், புதிய சந்ததி புரட்சி வெடிக்கிறோம். மனத்தில் இவன் ஒரு புலிதான், நெஞ்சில் வாழும் தெய்வம் தலைவன்டா. மனத்தில் இவன் ஒரு புலிதான், நெஞ்சில் வாழும் தெய்வம் தலைவன்டா. இளைய தலைமுறை எழுந்து வர வேண்டும், எங்கள் நாடு மலர வேண்டும். நாடு மீளவே நாங்கள் வருகிறோம், புதிய சந்ததி புரட்சி வெடிக்கிறோம். மனதில் இவன் ஒரு புலிடா, நெஞ்சில் வாழும் தெய்வம் தலைவன்டா. மனதில் இவன் ஒரு புலிடா, நெஞ்சில் வாழும் தெய்வம் தலைவன்டா. வெட்ட நடந்தாச்சு, உயிர் பிரிந்தாச்சு, தமிழினமே இன்னல் முடிந்தாச்சோ. இது உரிமை போராட்டம், தமிழரின் பயணம். விழுந்து எழுந்த ஒரு இனத்தின் குமுறல், தலைவனின் குரல். புலிடா புலிடா புலிடா, தலைவனின் குரல். புலிடா புலிடா புலிடா, தலைவனின் குரல். புலிடா புலிடா. வெட்ட நடந்தாச்சு, உயிர் பிரிந்தாச்சு, தமிழினமே இன்னல் முடிந்தாச்சோ. இது உரிமை போராட்டம், தமிழரின் பயணம். விழுந்து எழுந்த ஒரு இனத்தின் குமுறல், தலைவனின் குரல், தலைவன் தலைவன் இது தலைவனின் குரல், தலைவன் தலைவன் தலைவனின் குரல், தலைவன் தலைவன் தலைவனின் குரல், தலைவன் தலைவன். மறைந்த வரலாறை தேடுகிறோம், மாண்ட உயிர் மீள கூட்டுகிறோம். சுட்டெரித்த தோட்டாக்கள் சுடுகலன் பார்க்கின்றோம். வெல்ல போற தமிழினமே நான் சொல்ல போற குரல் தானே விடுதலை விடுதலை விடுதலை. மறைந்த வரலாறை தேடுகிறோம், மாண்ட உயிர் மீள கூடுகிறோம். சுட்டெரித்த தோட்டாக்கள் சுடுகலன் பார்க்கின்றோம். வெல்ல போற தமிழினமே நான் சொல்ல போற குரல் தானே விடுதலை, இனத்தின் விடுதலை, நம் விடுதலை, இனத்தின் விடுதலை, விடுதலை, இனத்தின் விடுதலை, நம் விடுதலை, இனத்தின் விடுதலை. இளைய தலைமுறை எழுந்து வர வேண்டும், எங்கள் நாடு மலர வேண்டும். நாடு மீளவே நாங்கள் வருகிறோம், புதிய சந்ததி புரட்சி வெடிக்கிறோம். மனதில் இவன் ஒரு புலிடா, நெஞ்சில் வாழும் தெய்வம் தலைவன்டா. இளைய தலைமுறை எழுந்து வர வேண்டும், எங்கள் நாடு மலர வேண்டும். நாடு மீளவே நாங்கள் வருகிறோம், புதிய சந்ததி புரட்சி வெடிக்கிறோம். மனத்தில் இவன் ஒரு புலிடா, நெஞ்சில் வாழும் தெய்வம் தலைவன்டா. மனத்தில் இவன் ஒரு புலிடா, நெஞ்சில் வாழும் தெய்வம் தலைவன்டா. இளைய தலைமுறை எழுந்து வர வேண்டும், எங்கள் நாடு மலர வேண்டும். நாடு மீளவே நாங்கள் வருகிறோம், புதிய சந்ததி புரட்சி.
அடுத்து வரும் காணொலியில் முழுமையான காணொலி பதிவுகள் பதிவேற்றப்படுகின்றன. மறக்காமல் அதை பாருங்கள் உறவுகளே.